செண்டலில் தோட்டம் பார்த்துட்ருக்கோம். தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச கண்டிஷன் தான். ஸோ தோட்டம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ஒரு கட்டிங் வரும். ஆனால் இன்னுமே அந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பூ கூட டேமேஜ் இல்லை. ஒரு 13லேருந்து ஒரு 14 கட்டிங் பண்ணியிருப்பார். இன்னும் வந்து தோட்டத்தில் இருக்க பூ வந்து எந்த டேமேஜ் இல்லாமல் இருக்குது. ஸோ எப்படி இது வந்து இன்னுமே டேமேஜ் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண தான். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த தோட்டம் தான். ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே அறுத்துட்டாங்க க்ளீனாக. இன்னும் அந்த பூ வந்து டேமேஜ் இல்லாமல் இருக்குது. இங்கே பாருங்கள் அந்த பூவோட குவாலிட்டி. இது ஒன் சைடு இருக்குது. இன்னும் ஒரு கட்டிங் வந்து பூ இருக்கலாம், கடைசி வரையுமே இருக்கலாம். இங்கே பாருங்கள், க்ளீனாக எல்லா பூவும் அறுத்துருக்காரு. ஒரே பூ விடாமல் அறுத்துருக்காரு. 12 ஒரு 13 கட்டிங் மேலே அறுத்துருக்காரு. கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இன்னும் அந்த பூவோட குவாலிட்டி, கலரு அது எல்லாமே இன்னும் வந்து நல்லாயிருக்கு. பூவோட கலரு சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பண்ணும்பொழுது அந்த பூவோட தரம், குவாலிட்டி வந்து என்றைக்குமே மாறவே மாறாது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த பூவோட கலரை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த பூ வந்து ஒரு 14 15 கட்டிங் பண்ணாலுமே அந்த பூ வந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அதே மாதிரி இந்த பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீனிஷ் வந்து நமக்கு ரொம்ப இருக்கணும். இந்த க்ரீன் வந்து நல்லா இருந்தால் கீப்பிங் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் 6 நாள் ஆனாலுமே அந்த மாலை கட்டுறதுக்கு அந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேருந்து வரும்பொழுது நம்ம கடைசி வரையும் பூவை இந்த தரமாக நாங்கள் எடுத்து கொடுத்துட்ருக்கோம் எல்லா விவசாயிகளுக்குமே. ஸோ இனி தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.